இயக்குனர் சொன்ன கதையை கேட்டு எம்ஜிஆர் கண் கலங்கி அழுத நிலையில் இரண்டு நாட்கள் படப்பிடிப்புடன் அந்த படம் நின்று போனது. அதன் பிறகு ஜெமினி கணேசன் நடிப்பில் அந்த படம் வெளியானது. அந்த படம் என்ன அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளாசிக் சினிமாவில் இரு பெரும் நடிகர்களாக வலம் வந்தவர்கள் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன். சிவாஜிக்கு முன்பே எம்ஜிஆர் திரைத்துறையில் அறிமுகமாகிவிட்டாலும் இருவரும் சமகாலத்தில் ஹீரோக்களாக என்ட்ரி கொடுத்தனர். அதன் பிறகு இருவரும் மாறி மாறி பல வெற்றி படங்களை கொடுத்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான கூண்டுக்கிளி என்ற ஒரு படத்தில் மட்டும் இணைந்து நடித்திருந்தனர். இந்த படம் வெளியான போது எம்ஜிஆர், சிவாஜி என இருவரின் ரசிகர்களும் தியேட்டரில் மோதலில் ஈடுபட்டதால் படம் திரையிடல் பாதியில் நிறுத்தப்பட்டது. ஆனால் தற்போது வரை இந்த படம் தமிழ் சினிமா வரலாற்றில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. அதன் பிறகு எம்ஜிஆர், சிவாஜி இருவரும் இணைந்து நடிக்கவே இல்லை. அதே சமயம் சிவாஜி ஒப்புக்கொண்டு எம்ஜிஆர் நடிப்பில் இரண்டு நாட்கள் படப்பிடிப்பு நடத்தப்பட்டு அதன் பிறகு இந்த படத்தில் வேறு ஒரு நடிகர் நடித்து படம் பெரிய வெற்றி படமாக அமைந்துள்ளது. தமிழ் சினிமாவில் பல புதுமையான கதைகளத்தை படமாக்கி வெற்றி கண்டவர் இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். இவரின் வசனங்களுக்கு மத்தியில் வரவேற்பு இருந்த காலகட்டத்தில் சிவாஜிக்கு இவர் கதை கூறியுள்ளார். இந்த கதையில் நடிக்க சிவாஜி கணேசன் ஒப்புக்கொண்டாலும் அதன் பிறகு சில காரணங்களால் அந்த படம் தொடங்காமல் போய்விடுகிறது. அடுத்து எம்ஜிஆரிடம் கதை சொல்ல ஒரு தயாரிப்பாளர் கே எஸ் கோபாலகிருஷ்ணனை அழைத்துச் செல்கிறார். சிவாஜியிடம் சொன்ன அதே கதையை சிறிய மாற்றத்துடன் எம்ஜிஆருக்கும் கூறியுள்ளார். இந்த கதையை கேட்ட எம்ஜிஆர் கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். ஒரு ஏழை விவசாயி தனது மனைவி பெறாத பிள்ளையுடன் சந்தோஷமாக இருக்கும்போது திடீரென மனைவி இறந்து விடுகிறார். அதன் பிறகு விவசாயியின் மாமனார் தனது மருமகனை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்துகிறார். அவர் சொன்னது எம்ஜிஆருக்கு தனது முதல் மனைவி ஞாபகம் வந்து அழுதுள்ளார். அதன் பிறகு இந்த படம் தொடங்கப்பட்டு இரண்டு நாட்கள் படப்பிடிப்பு நடந்துள்ளது. படப்பிடிப்பின் போது கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ஒரு ஈடுபாடே இல்லாமல் இருந்ததை பார்த்த எம்ஜிஆர் அவரை விசாரித்த போது, இந்த படத்தில் உங்களது மாமனார் கேரக்டரில் நடிக்க வந்த நடிகர் படத்தின் இயக்குனர் காட்சியை இயக்கிய விதம் இரண்டுமே பிடிக்கவில்லை என்று கூறியுள்ளார். இதை கேட்ட எம்ஜிஆர் மாமனார் கேரக்டரில் யார் நடிக்க வேண்டும் என்று கேட்க எஸ் வி ரங்கராவ் மாதிரி ஒருவர் என்று கூறியுள்ளார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். இதை கேட்ட எம்ஜிஆர் அவர் மாதிரி என்ன, அவரே நடிக்கட்டும் என்று கூறியுள்ளார். ஆனால் அதன் பிறகு படத்தின் படப்பிடிப்பு நடக்கவே இல்லை. என்ன என்று விசாரித்த போது படத்தை தயாரிக்க தயாரிப்பாளருக்கு நிதியுதவி கிடைக்கவில்லை என்பதால் படம் கைவிடப்பட்டது என்ற தகவல் கிடைத்துள்ளது. அதன் பிறகு சில ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு ஜெமினி கணேசன் நடிப்பில் இந்த படம் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு Gemini Ganesan, Savitri, K R Vijaya, Muthuraman, Rangarao, M R Radha ஆகியோர் நடிப்பில் வெளியான கற்பகம் படம்தான். இந்த படத்தை கே எஸ் கோபாலகிருஷ்ணனை இயக்கியிருந்தார். படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது.